Pongal thirunal முன்னுரை. உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் என்றார் வள்ளுவர். அத்தகைய பெருமையுடைய உழவர்கள் கொண்டாடும் நன்றி திருநாளே பொங்கல் திருநாளாகும். உழவுக்கு உழவர்க்கும் வந்தனை செய்யும் பண்டிகையாகவும் இத்திருநாள் கொண்டாடப்படுகிறது. இயற்கைக்கு நன்றி. உலகம் உய்ய உழைக்கும் உழவர்கள் உழைப்பின் பயனை கண்டு நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடும் பண்டிகை. மார்கழி மாதம் இறுதி நாளில் வீட்டை சுத்தம் செய்து தேவையற்ற பொருட்களை கழிப்பர். இதுவே போகி பண்டிகை. தை மாதம் முதல் நாள் அதிகாலையில் எழுந்து வீடு கழுவி கோலமிட்டு அதில் சாணியின் நடுவே பூக்களை நட்டு வைப்பர். அதுபோல் வீட்டின் வாசலில் வேப்பிலையும் கண்பூளை செடியும் நட்டு வைப்பர். புத்தாடை உடுத்தி காய்கறிகள், பழங்கள், கரும்பு, மஞ்சள் போன்றவற்றை சூரியனுக்கு படைப்பர். புதிய பானையில் புத்தரிசி வெல்லம் கலந்து பொங்கலிடுவர். பானையில் பால் பொங்கி வருகையில் பொங்கலோ பொங்கல் என்று ஓசை எழுப்புவர். வெற்றிலை, பாக்கு, தேங்காய் போன்றவற்றை பொங்கலோடு வைத்து சூரியனை வணங்குவர். பிறகு பொங்கலை வீட்டில் உள்ளவர்கள் அனைவரும் உண்டு மகிழ்வர். மாட்டுப் பொங்கல். பொங்கலின் மறுநாள் கொண்டாடுவதே மாட்டுப் பொங்கல். உழவர்கள் தங்களுடன் உழவு தொழிலுக்கு உழைத்த மாடுகளுக்கு நன்றி செலுத்தும் பண்டிகையாக இதனை கொண்டாடி மகிழ்வர். மாடுகளை குளிப்பாட்டி மஞ்சள், சந்தனம் இட்டு அதன் கொம்புகளுக்கு வண்ணம் பூசி கழுத்தில் மாலை கட்டுவர். மாடுகளுக்கு நன்றி தெரிவித்து பொங்கலும் கரும்பும் உண்ண கொடுத்து மகிழ்வார்கள். தமிழகத்தின் சில பகுதிகளில் ஜல்லிக்கட்டு என்ற வீர விளையாட்டுகளும் நடைபெறும்.
காணும் பொங்கல். மாட்டுப் பொங்கலின் மறுநாளே காணும் பொங்கல் என்று அழைக்கப்படுகிறது. உழைத்து களைத்த மக்கள் தங்களுக்கு உற்சாகம் தருவிக்க இந்நாளை காணும் பொங்கலாக கொண்டாடுகிறார்கள். உறவினர்களுடன் கூடி அன்றைய தினத்தை இன்பமாக கழிப்பர். முடிவுரை. நன்றி உடைமை, உறவினர்களை உபசரித்தல், உழவு தொழிலுக்கு பெருமை சேர்த்தல் போன்ற நற்குணங்களின் அடையாளமாக திகழும் பொங்கல் திருநாளை ஒவ்வொருவரும் போற்றி கொண்டாடி மகிழ்வோமாக.